வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் மோகன். உங்களுக்காக acupuncture மூலியமாக செரிமானத்தை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி விளக்கம் கொடுக்க வருகிறேன். நீண்ட காலமாக உள்ள இடுப்பு வலியை எப்படி சரி செய்வது அப்படின்றத பற்றி acupuncture மூலியமாக பூர்ண குணம் பெறுவது அப்படின்றத பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அடிக்கடி வருவது இடுப்பு வலி தான். அப்போ இடுப்பு வலி எதனால் வருது அப்படின்னு சொன்னால், இது வந்து ஏற்கனவே வந்து பல பதிவுகளை சொன்ன மாதிரி வந்து வைட்டல் எனர்ஜி பிரச்சனையினால தான் வருது. அப்போ நம்ம வந்து வைட்டல் எனர்ஜியில் வந்து எப்படின்னாக்கா ரூட் காஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து எந்த உறுப்பு பலகீனமாக இருக்குது. ஆனால் இடுப்பு வலிக்கு வந்து பல்வேறு காரணங்களும் பல்வேறு உறுப்புகளோட சம்மந்தப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இடுப்பு வந்து சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து எப்படின்னாக்கா அதிகமான உணவுகள் எடுக்கும்போது தூக்கம் கெட்டுறதுனாலையும் இந்த மாதிரி இடுப்பு வலி வருது. புளிப்பாக அதிகமாக எடுக்கும் பொழுதும் இடுப்பு வலிது. அப்போ இடுப்பு வலியை நம்ம சரி செய்யணும்னாக்க அக்குபஞ்சரில் உடனடியான மாற்றம் கிடைக்கும், உடனடியான வலியும் குறைக்கப்படும். இப்போ என்னிடம் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இடுப்பு வலி சரி சரியாகுமான்னு சொல்லி. வந்த ஒரு சிட்டிங்லேயே இது வரைக்கும் எண்ணற்ற பேருக்கு வந்து பண்ணாக்க உடனடியாக சிகிச்சை கொடுத்து முழு முழு மனதோட பூர்ண குணம் பெற்று ஒரு சிட்டிங்கிலே போயிருக்காங்க. இன்னுமே ரொம்ப கிரானிக்காக இருக்கவங்களுக்கு ஒரு நாலஞ்சு சிட்டிங் வந்தாங்கன்னா இடுப்பு வலியை பூர்ணமாக சரி பண்ணலாம். அப்போ இடுப்பு வலி வந்து சரியாக இருக்கணும்னாக்க acupuncture உங்கள் அருகில் உள்ளையோ மருத்துவருடைய ஆலோசனைகள் பெற்று மருத்துவ சிகிச்சை பெற்று சில உணவு முறைகளை மாற்றும் பொழுது என்றைக்குமே ஆரோக்கியமாக இடுப்பு வலி இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். வணக்கம், நன்றி.